Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சசி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். நானும் இங்கே நல்லாயிருக்கும். இன்றைக்கி விலாக் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ஸ்டே அன்னைக்கு எடுத்த விலாக் தான். இன்றைக்கி காலையிலேயே பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் பயங்கர சவுண்டு. என்னென்னு வந்து பார்த்தா ஒரு பெரிய பாம்பு. அதை வந்து பிடிக்கிறதுக்கு ஃபயர் சர்வீஸ்லேருந்து ஆள் வந்து வர சொல்லியிருந்தோம். அவங்க தான் வந்து பிடிச்சாங்க. ரொம்ப அழகாக வந்து பிடிச்சிட்டு அதை ஒரு சாக்கு பையில் போட்டு கட்டி கொண்டு போய் அங்கே காட்டில் வந்து விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கே போச்சுன்னே தெரில. வீரா வந்து துரத்தி எங்கேயோ ஒரு பொந்தில் போய் நுழைஞ்சிருச்சு. அது எங்கே போச்சுன்னே தெரில. கிட்டத்தட்ட அது காணாமல் போயிடுச்சு. அப்புறம் இப்போ ஒரு வாரம் கழித்து கரெக்டாக வந்து பக்கத்து வீட்டில் வந்து வந்துச்சு. அது கரெக்டாக பாத்ரூமில் போனதுனால அப்படியே பாத்ரூமுக்கு அதை க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து அழகாக வந்து பிடிச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி காலையிலேயே அப்படியே ரொம்ப பரபரப்பாக தான் போச்சு. அதனாலேயே இன்றைக்கி கொஞ்சம் எல்லா வேலையும் லேட் ஆயிடுச்சு. அதை வேடிக்கை பார்த்துட்டே இருந்ததில் நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா Ayudha Pooja வர்றதுனால இன்றைக்கி வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு க்ளீனிங் ஒர்க் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா லஞ்ச் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதை ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். எப்போவுமே லஞ்ச் வந்து ரெடி பண்ணாமல் நம்ம அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணோம்னா லஞ்சு செய்கிறது கெட்டு போயிடும். அது செய்கிறதுக்கும் நம்மளுக்கு தோணாது. அதனால எப்பவும் போல் காலையில் பார்க்கக்கூடிய ரொட்டீன் வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு தான் நம்ம அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு லஞ்செல்லாம் ரெடி பண்ணி பாப்பா வந்து அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டா தோதா. என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஆஃபீஸுக்கு வந்து போயிட்டாங்க. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தான் நேற்றே. சரின்ட்டு அவளை அங்கே போக சொல்லிவிட்டு நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே க்ளீனிங் ஒர்க் தான் பார்க்க போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சமையல் வேலையை முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அதை தான் கழுவிட்டு இருந்தேன். அதெல்லாம் கழுவி முடிச்சுட்டு இந்த அடுப்புக்கு, அதாவது சிங்குக்கு மேலே உள்ள ஜன்னல் ஒன்று இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஜன்னல், அதுக்கப்புறம் அந்த கார்னர் செல்ஃப் மாதிரி அதில் வந்து இந்த திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூசியும் ஒட்டடையுமா இருந்தது. எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் அப்படிங்கிறக்காக அதை தான் வந்து எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுட்டு ஒட்டடை வந்து தட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த ஜன்னல் பார்த்தீங்கன்னா கொசு வலை வந்து அடிச்சிருக்கு. அதாவது வல்குரோ வச்சுருந்தா நம்ம ஈஸியாக பிரிச்சுட்டு வெளியில் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மாட்டிக்கலாம். ஆனால் இது வல்குரோ இல்லாமல் ஆணி வச்சு அடிச்சிருக்கனால தனியாக கலட்டி எடுக்க முடியாது. அதுக்கு தோதா என்ன ஆச்சுன்னா அவ்வளோ டஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த அதுவும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் க வலை, அதனால அந்த அழுக்கு ஃபுல்லாக அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னலில் தான் ஃபுல்லாகவே இருக்குது. நான் வந்து ஃபுல்லாக என்ன பண்ணேன், இரும்பு அதாவது ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்குல்லையா, அதை வச்சு நல்லா தேய்ச்சி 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 அப்படியே எடுத்துட்டேன். அவ்வளவு வந்தது அதுலேருந்து. கிட்டத்தட்ட அந்த தூசி அடைஞ்சதுனால என்ன ஆச்சுன்னா அந்த ஜன்னலே வெளிச்சம் இல்லாமல் ஃபுல்லாக இருட்டடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணேன், அதை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டு நம்ம கிச்சனில் உள்ள அந்த அதாவது இந்த விம் ஜெல்லு, கொலின், அதுக்கப்புறம் வந்து hand wash, scrubber, extra scrubber, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் இதில் தான் வச்சுருப்பேன். அதை எல்லாமே கழுவிட்டு கையோடு எடுத்து வச்சலாம்னு சொல்லி அதையும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த கரண்டி ஸ்டாண்டு, அதாவது இந்த பிளேட்டெல்லாம் போட்டு வைக்கிற ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாக இதுதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வேறு ஒன்று வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். வாங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து இதே மாதிரி எனக்கும் சீர் கொடுத்ததில் ஒன்று கிடந்தது. அதுக்கப்புறம் இது வந்து எங்கள் அத்தையோடது. இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறனாட்டி நான் இதையே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கரண்டியும் நிறையா இருக்கும், அதே மாதிரி பிளேட்டும் நிறையா இருக்கனால இது வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்கிறக்காக நான் அதையே வந்து செட் பண்ணிட்டேன். அந்த பக்கம் உள்ள ஜன்னலில் ஃபுல்லாக நான் ஒட்டடை அடித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உள்ள ஜன்னல், அதாவது இந்த டைனிங் டேபிளுக்கு மேலே உள்ள ஜன்னலும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பயங்கர டஸ்ட்டு. கையை வச்சு இப்படி எடுத்தாலே கோடு மாதிரி ஃபார்ம் ஆகுது. அவ்வளோ வந்து டஸ்ட்டு வந்து வந்துருச்சு. ஏன்னா எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி மெயின் ரோடு, ரோடை ஃபேஸ் பண்ணி தான் எங்கள் வீடு வந்து இருக்கும். அதனால வந்து தூசி என்ன ஆகுதுன்னா சீக்கிரமே ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கூட க்ளீன் பண்ணாலும் அவ்வளோ டஸ்ட்டு வந்து எடுக்கலாம், அவ்வளோ தூசி வந்து அடையுது. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ரெகுலராக ஒரே மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்க முடியல. ஏன்னா நம்மளுக்கும் வயசாகுது இல்லையா? அதனால முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ கிடைக்கிற டயத்தில் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பார்த்து வச்சிடலாம் தான். ஏன்னா விசேஷங்கள் வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த விசேஷத்தை வச்சு தான் நம்ம வீடை வந்து ஓரளவுக்கு நீட் பண்ணி வச்சுக்க முடியுதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி விசேஷங்கள்னு ஒன்று இல்லைன்னா கண்டிப்பாக எல்லார் வீடும் அப்படி அப்படியே தான் கிடக்கும்.
கிச்சன் செல்ஃபு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து புரட்டாசி பிறக்கிறதுக்கு மொதல் நாளே வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அந்த வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணால் கீழே கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கபோர்டு மட்டும் க்ளீன் பண்ணலை, சரி அதையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி அந்த வேலையை வந்து பார்க்க ஆரம்பித்தேன். இதில் உள்ள பாக்ஸ் எல்லாம் வந்து அப்பப்போ தீர தீர நான் கழுவியதுனால இதில் பெருசாக வந்து பாக்ஸ் கழுவுற வேலையெல்லாம் இல்லை. தூசியை மட்டும் தட்டிட்டு அப்படியே அந்த செல்ஃபை வந்து தொடச்சி விட்டுட்டு அந்த ஷீட்டு போட்டு மற்றபடி எல்லா ஜாமானும் எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த வேலையை வந்து பார்த்தேன். எனக்கு வந்து வீடு கிடைக்கிற டயத்தில் க்ளீன் பண்ணிடணும். இப்போ தான் பண்ணணும் அப்போ தான் பண்ணணும்லாம் ஒன்றும் கிடையாது. எப்போ எனக்கு டைம் ஃப்ரீயாக இருக்குது, எனக்கு பார்க்கணுன்னு மூடு இருக்கோ அப்போ வந்து நான் பார்த்துருவேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோட பார்க்குற மாதிரி இருக்கும்.
இந்தந்த டயத்தில் தான் பார்க்கணும் அப்படின்னா சத்தியமாக நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் ஒரு வேலையை வந்து நல்லா பார்க்க முடியும். இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஏதோ கடமைக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். எனக்கு அந்த மாதிரி பார்க்குறது பிடிக்காது. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து எப்போல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, டைம் இருக்குது அப்படின்னா அந்த வேலையை வந்து கண்டிப்பாக வந்து தள்ளி போடாமல் பார்த்துருவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்கணுன்னு ஒரு தோதா வந்து அணுவும் இல்லாதனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்தது. பாட்டை போட்டுவிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கிச்சனில் ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம், அதாவது கி கிச்சன் கவுண்டர் டாப்புக்கு கீழே உள்ள செல்ஃபும் பார்த்தீங்கன்னா நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அதை வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக அது வந்து வீடியோ வந்து ஆனில் இருக்குன்னு நினச்சிட்டு நான் பாட்டில் எல்லா க்ளீனிங் ஒர்க்கும் முடித்தேன். ஆனால் வந்து பார்த்தா அது ஆஃபில் வந்து இருக்குது. அதனால அது கட் ஆயிடுச்சு. அதனால அதை மட்டும் எடுக்க முடியல. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹாலுக்கு வந்து வந்துட்டேன். ஹாலில் பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டடையில் மேலே உள்ள ஒட்டடையெல்லாம் அடித்ததுக்கப்புறம் அந்த ஃபோட்டோலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த
எங்களோட ஃபோட்டோலாம் வச்சுருப்பேன். அதில் எல்லாம் கொஞ்சம் டஸ்ட்டு இருந்தது, எல்லாத்தையுமே தொடச்சிட்டு அங்கன உள்ள தூசியெல்லாம் தட்டிட்டு அப்படியே வந்து பூஜை ரூமை வந்து க்ளீன் பண்ணிடலான்ட்டு அதையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். பூஜை ரூம் வந்து நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் அப்பப்போ எடுக்கிறப்ப ஏதாவது ஒன்று கலைஞ்சு போயிடுது, தூசி வந்து அடைஞ்சிருது. எப்படி தான் அடையுதுன்னே தெரியலை. இவ்வளோக்கும் இது க்ளோஸ் பண்ணி தான் இருக்குது, இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த தூசி வந்து அடைஞ்சிருது. இது அதையும் எல்லாத்தையும் எடுத்து தொடச்சிட்டு அப்படியே வந்து எல்லாமே திருப்பி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறோம், எங்கேயாவது வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க இல்லையா, விபூதி குங்குமம் அதெல்லாம் அப்படி அப்படியே நம்ம பாக்கெட்டோடய சில சமயம் வச்சுருப்போம். அந்த டயத்தில் வந்து பிரித்து கொட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அதெல்லாம் வந்து சேர்ந்து போயிருந்தது. அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்தந்த பாக்ஸில் வந்து போட்டுடலாம். விபூதி குங்குமம் இந்த மாதிரி கோயிலில் கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நான் விபூதி குங்குமத்துக்குன்னு தனியாக பாக்ஸ் வந்து வச்சுருப்பேன். அதில் எல்லாம் போட்டு போட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு போட்டு வச்சுட்டேன். எல்லாத்தையுமே போட்டு வச்சுட்டு கரெக்டாக அந்தந்த இடத்துல வந்து அதை அதை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு வந்து கிச்சனில் பெ சாரி பூஜை ரூமில் வந்து பெருசாக பூஜை கபோர்டில் பெருசாக ஒன்றும் திங்ஸ் எல்லாம் இருக்காது. நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா விபூ சூடம் சாம்பிராணி இந்த மாதிரி சில வச்சுட்டு நிறைய ஸ்டோர் பண்ணிலாம் வச்சுக்க மாட்டேன். அப்பப்போ தீர தீர தான் வாங்கி வச்சுருப்பேன். அதனால் அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு விளக்கு மட்டும் நான் விளக்கலை. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை வர்றதுனால அப்போ விளக்கிக்கலாம் அப்படின்ட்டு அந்த வேலையை மட்டும் பெண்டிங் வச்சுட்டு மற்ற எல்லா வேலையும் பார்த்துடலாம் அப்படின்ட்டு அதை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரெகுலராக தான் வீடு கூட்டுறோம், ரெகுலராக எல்லாம் பண்ண தான் செய்கிறோம். இருந்தாலும் இந்த எங்கே இருந்தால் தான் இவ்வளோ டஸ்ட்டு வந்து ஃபார்ம் ஆகுதுன்னே தெரியல.
இந்த மீன் தொட்டி
இருக்கக்கூடிய அந்த செல்ஃபை வந்து நகர்த்தலான்னு பார்த்தா சுத்தமாகவே நகர்த்த முடியல என்னால். நானும் நகர்த்தி நகர்த்தி பார்த்தேன். ஏன்னா மீன் தொட்டியில் அவ்வளோ தண்ணி வேறு இருக்கா, சுத்தமாக நகர்த்த முடியல. சரி இது எதுக்குப்பா நம்மளுக்கு கை நம்ம கை வைக்கிற நேரம் ஏதாவது கீழே விழுந்து உடஞ்சிட போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு லைட்டாக மட்டும் நகர்த்திட்டு பின்னாடி உள்ள தூசியெல்லாம் தொடப்பத்தை வச்சு நல்லா ஒட்டடையெல்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா இதெல்லாம் நகர்த்தாமையே தான் நம்ம ரெகுலராக கூட்டுறோம். இதை நகர்த்தவும் முடியாது. நம்ம டெய்லி வந்து இதெல்லாம் நகர்த்தி நகர்த்தி தான் கூட்டணும்னா கூட்ட முடியாது. அதனால் இது நகர்த்தவும் முடியாதனால முன்னாடி இருக்கிற டஸ்ட்டை மட்டும் நான் வந்து கூட்டிடுவேன். அதனாலே பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிவிக்கு பின்னாடி இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தூசி வந்து இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அதை இழுக்க முடியாமல் நானும் இழுத்து இழுத்து பார்த்து கடைசி வரைக்கும் இழுக்கவே முடியல. சரி ஒன் சைடாக மட்டும் வந்தது. அந்த கேப்பில் தான் தொடப்பத்தை விட்டு அது அங்கே உள்ள ஒட்டடை தூசி குப்பை அதாவது ஏதாவது பேப்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடியில் போய் எப்படியோ சொருகிக்குது, வரவே மாட்டேன்ருச்சு. சரி இன்றைக்கி வந்து இது எல்லாமே க்ளீன் பண்ணிடலான்ட்டு அதை தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த தொடப்பத்திலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டஸ்ட்டு வந்து இருந்தது. சரி இதெல்லாம் வந்து நம்ம என்றைக்காவது ஒரு நாள் தான் மெனக்கெட்டு வந்து செய்யலாம். அதனால இன்றைக்கி வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துடலான்ட்டு தான் நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னால் அந்த திருப்பி அந்த பெட்டியை வந்து நகர்த்தவே முடியலை சுத்தமாகவே. அது ஓரளவுக்கு நகர்த்தி வச்சுட்டு அப்படியே வந்து வச்சுட்டேன். அங்கே இருக்கும்போது எஃப்எம்மில் போட்டு பாட்டு கேட்டுட்டு இருந்தேன். இங்கே வந்தவொடனே டிவியில் வந்து பாட்டு போட்டு விட்டுட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ஃபிஷ் டேங்க்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த சீல்டெல்லாம் வந்து வச்சுருப்பேன். என் பையன் பொண்ணு எல்லோரும் வாங்கினது அதெல்லாம் வந்து தொடச்சிட்டு அதையும் வந்து கையோட வச்சுட்டேன். இந்த டாக் வந்து நான் வைக்கிறல, இது பாப்பாவே செஞ்சது, ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப காலமாக வந்து இருக்குது. சரி அப்படியே இருக்கட்டும்ட்டு அதையும் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு.
பாட்டு வந்து நம்ம ரெகுலராக கேட்குறது எஃப்எம் இல்லைன்னா மொபைலில் இல்லை வைஃபை இருந்தால் அதில் போட்டு கேட்கலாம். எங்கள் வீட்டில் வைஃபைலாம் கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா மொபைலில் தான் வீடியோ எடுக்கிறனால மொபைல்லையும் போட முடியாது. டிவியில் போட்டுக்கிறனால என்ன ஆகுதுன்னா அப்பப்போ டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு பாட்டுக்கு இடையில ஒரு விளம்பரம் போட்டுறாங்க. அதனால ரெகுலராக பாட்டு கேட்க முடியல. அப்பப்போ சேனலை மாற்றி மாற்றி வச்சுட்டு சரி அப்படின்னு நம்மளோட வேலையும் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ எடுத்துக்கக்கூடிய அந்த இதில் வந்து பாப்பாவோட நோட்டு புக்கெல்லாம் வந்து வச்சுருப்பேன். அது வந்து தேவையில்லாததும் சில சமயம் வந்து அடைஞ்சிருக்கும். அதெல்லாம் என்னென்னு பார்த்து எல்லாத்தையும் வந்து நீட்டாக வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அதை அதையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த இதில் உள்ளது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாப்பாவோட நோட்டு புக்கு மட்டும் தான். என் பையனோடது எதுவுமே இங்கே கிடையாது. அவன் எல்லாமே அவன் கொண்டு போயிடுவான். எதுவுமே அவனுக்கு பாப்பாவோட தான் இருக்கும். இருந்தாலும் அதை கரெக்டாக வந்து வச்சுக்காம அவள் வந்து அப்பப்போ கலைச்சி போட்டுருவாள். அதையும் வந்து எடுத்து அப்பப்போ நீட் பண்ணுவாள். இருந்தாலும் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா அப்படியே கடந்து போயிடும். அதையும் வந்து எடுத்து தேவையில்லாதெல்லாம் ஒரு பேக்கில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். எல்லாத்தையும் கூட்டினதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டஸ்ட்டு வந்து வந்து அதாவது குப்பை வந்து வந்திருக்கு. வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணதில் மேலெல்லாம் ஒட்டடை அடித்து ஃபேனெல்லாம் ஒட்டடை அடித்து எல்லாமே வந்து பண்ணினதில் ஃபேனு மட்டும் இன்னும் அடிக்கலை. அது மட்டும் கொஞ்சம் லேட்டாக அடிச்சுக்கும் அப்படின்ட்டு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இவ்வளோ குப்பை வந்து இருந்தது. அடியில் சொறி இருந்த பேப்பர் அது இதுன்னு ஏகப்பட்டது இருந்தது. சரி எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுருவோம் அப்படின்ட்டு பேப்பர்லாம் நியூஸ் பேப்பர்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு குப்பையை ஃபுல்லாக எடுத்துடலாம்னு சொல்லி எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு போய் போட்டு வந்தாச்சு. அதை போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃபேனையும் லைட்டாக வந்து ஃபேனில் வந்து ஏன்னா இடையில இப்போ தான் தொடச்சேன் எதுக்கும், அதனால் ஃபேனில் அவ்வளோவா வந்து டஸ்ட்டு வந்து இல்லை. அதனால் லைட்டாக தொடப்பத்தை மட்டும் வச்சு தட்டி விட்டுட்டு அப்படியே வந்து வீடை கூட்டி விட்டுடலாம். ஏன்னா ஃபுல்லாக முடிஞ்சிச்சு எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக இங்கே. அதனால எல்லா வேலையும் முடிஞ்சதுனால வீடை கூட்டி விட்டால் அந்த குப்பை அள்ளது போக மறுபடியும் பாருங்கள் எவ்வளோ குப்பை நல்லா கூட்டி இவ்வளோ குப்பை வந்து எடுத்திருக்கேன். இதோடு வந்து விட முடியாது. நாளைக்கு ஃப்ரைடேங்கனால வீடும் துடைக்கணும். அதனால் நான் இன்றைக்கி துடைக்கல, நாளைக்கு துடைச்சிக்கலாம் அப்படின்ட்டு வந்து வச்சுருக்கேன். இதுக்கிடையில் ஃப்ரிட்ஜு வந்து இடையில இப்போ தான் நான் சமீபத்தில் க்ளீன் பண்ணேன். அந்த ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு வேணால் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதனால லைட்டாக மேலே மட்டும் வந்து கொலினை வந்து யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி நல்லா தொடச்சி விட்டலான்ட்டு அதை எல்லாமே தொடச்சி விட்டுட்டு இருக்கேன். இது அதுக்கப்புறம் ஃபிஷ் டேங்கு, டிவி இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக வந்து தொடச்சி எடுத்துட்டேன். இந்த பூஜை ரூமில் உள்ள பூஜை பாத்திரங்கள், அதுக்கப்புறம் பூஜை கப்போர்டு, அந்த மேலே உள்ள டோர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக வந்து ஆயுத பூஜை க்ளீன் பண்ணுவோம்ல, அப்போ வந்து க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு விட்டுட்டேன். ஏன்னா அது இப்போ தொடச்சா கூட அப்போவும் வந்து தூசி தான் அடைய போகுது. அதனால அப்போ வந்து தொடச்சிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த செல்ஃபில் வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு, பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து வச்சுருப்பேன். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஸ்க்ரப்பரு, பாத்திரம் தேய்க்கிற சோப்பு, துவைக்கிற சோப்பு, சோப்பு பவுட்ரு இதெல்லாம் வந்து வச்சுருப்பேன். இந்த இடத்துலையும் தூசியாக இருந்ததுன்னா அதையும் தட்டி விட்டுட்டு அதில் உள்ள எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுட்டு நல்லா ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு திருப்பி வந்து எல்லாத்தையும் அந்த இடத்த செட் பண்ணி வச்சேன். இதில் செட் பண்ணி வச்சுட்டு என்னென்ன இருக்குது இல்லைங்கிறதையும் பார்த்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த மாதம் வந்துருச்சு இல்லையா, இனிமேல் வந்து இதுக்கு தேவையான இந்த மாதத்துக்கு தேவையான கிராசரி எல்லாம் வாங்கணும். அதனால எல்லாமே ரீஃபில் பண்ணி வைக்கணும். அதனால என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு கிளான்ஸ் அப்படியே துடைக்கும் போதே வந்து பார்த்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் முடிக்கவே எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டாய்லெட் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும், பாத்ரூம் பக்கெட் இதெல்லாமே இதெல்லாம் க்ளீன் பண்ணி குளிச்சுட்டு வரும்போது எனக்கு வந்து ரெண்டே முக்கால் மணி ஆயிடுச்சு. ஏன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு நான் பாத்ரூம் க்ளீன் பண்ணுற வேலை வச்சுருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த எல்லா வேலையும் ஒன்றா பார்த்துடலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையும் பார்த்து முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்தோன்னே பயங்கர பசி. சரி இன்றைக்கி வந்து சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்னு லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். அதாவது நான் படுக்கையிலேயே ஒரு த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு. சரி கொஞ்ச நேரம் படுப்போன்னு பார்க்குறேன், பயங்கர சவுண்டு. என்னென்னு வந்து பார்த்தா மழை பெய்யுது. அச்சோச்சோ துணி காய போட்டிருந்தோமே எடுக்கவே இல்லையேன்னு போய் கொல்லை பக்கம் பார்த்தா நல்ல மழை பெஞ்சு அவ்வளோ துணியுமே நனைஞ்சிருச்சு. மழைனாலும் மழை, அந்த அளவுக்கு மழை. ரொம்ப நாளாச்சு எங்கள் ஊரில் மழை பெஞ்சு. இப்போ இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா செம்ம மழை பெய்யுது. பார்த்தீங்கனாலே தெரியும் துணி எல்லாமே நனைஞ்சு போச்சு. சரி இதை போய் இன்னமே எடுத்துகிட்டு வந்து உள்ளே காய போடவும் முடியாது, அப்படியே கிடக்கட்டும்னு நான் விட்டுட்டேன். மழை வந்து நல்ல மழையாக இருந்தது. கிளைமேட்டும் சூப்பராக இருந்தது அன்னைக்கு. அந்த மழையை கொஞ்ச நேரம் ரசிச்சுக்கிட்டே ஏற்கனவே காய போட்டிருந்த துணி வந்து இருந்தது மடிக்காமல், அதை அப்படியே வந்து மடிக்க உட்காந்தாச்சு. ஏன்னா இனிமேல் இங்கே தூங்குறது மணி நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, இனிமேல் இங்கே தூங்க முடியும் அப்படின்ட்டு துணியை வந்து மடித்து வச்சிடலாம். ஏன்னா கட்டிலே கிடக்கு அப்படிங்கிறக்காக அந்த வேலையை பார்ப்போம்னா அதையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டா அதை தொட்டு அதை தொட்டு அதை தொட்டுன்னு அடுத்தடுத்து வேலை வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இல்லை மற்ற நாளில் கூட ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துருவேன். இந்த மாதிரி வேலை பார்க்குறப்ப நம்மளுக்கு டைம் போகிறதே தெரியாது, வேலையும் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம படுக்கணும்னு நினைக்கிற நேரம் இவ்வளோக்கும் என் ஹஸ்பண்ட்டை ஃபோன் பண்ணி இடையில எதுவும் ஃபோன் போட்டுறாதீங்க, நான் கொஞ்சம் நேரம் தூங்கணும் அப்படி சொல்லிட்டு தான் படுத்தேன். அதை பார்த்தீங்கன்னா மழை வந்து நம்ம தூக்கத்தையே கெடுத்து விட்டுருச்சு. அதுக்கப்புறம் துணியெல்லாம் மடித்து அந்தந்த இடத்துல வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். எப்படியோ இன்றைக்கி வந்து பார்க்கக்கூடிய க்ளீனிங் ஒர்க் கம்ப்ளீட்டாக முடிச்சு முடிஞ்சதுங்கிறதுனாலே பெரிய திருப்தியாக இருக்குது. நைட்டு வந்து நல்லா தூங்கி எழுந்திரிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் போட்டிருக்கக்கூடிய இந்த நைட் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் போய் ரீசெண்டாக வந்து கடையில் எடுத்தது. அன்றைக்கி தீபாவளி பர்ச்சேஸ்க்காக போயிருந்தேன் சொல்லியிருந்தேன் போன விளாக்லேயே. அப்போ எடுத்தது தான் இந்த நைட் ட்ரெஸ்ஸு. இதை வந்து போடுறதுக்கு நல்லா இருக்குங்கிறக்காக நான் இதே வந்து எடுத்திருக்கேன். இதில் இன்னொரு செட்டும் வந்து இருக்குது. இதில் ரெண்டு செட்டு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வாங்கினேன். இதில் ஒன்று வந்து போட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. அதை தான் வந்து நான் போட்டிருக்கேன். எனக்கும் பாப்பாவுக்கும், அவளுக்கு ரெண்டு செட்டு எனக்கு ரெண்டு செட்டு அப்படின்னு வந்து வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதத்துக்கு தேவையான கிராசரி எல்லாம் என்னென்னங்கிறதெல்லாம் பார்த்து ஒரு லிஸ்ட்டு வந்து எழுதிக்கிட்டேன். நாளைக்கு வந்து கடைக்கு போகலாம் அப்படிங்கிறக்காக எழுதி வச்சிட்டோம்னாக்க எப்போ வேணாலும் போகலாம் அப்படிங்கிறக்காக எழுதி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் கொஞ்சம் ரிலாக்ஸாக அப்படியே இஞ்சி டீ போட்டு சூப்பராக குடிச்சு முடிச்சுட்டேன். டீ போட்டு குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து அவள் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வந்துட்டா, என் ஹஸ்பண்டும் வந்து வந்துட்டாங்க.
சரின்ட்டு நேற்று போட்டிருந்த, அதாவது அமாவாசைக்காக நான் வந்து வடை மா வடை மாவு ரெடி பண்ணியிருந்தேன். அந்த வடை மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் வந்து இன்றைக்கி வந்து போட்டு இந்த மழைக்கு அதுக்கும் சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக ஒரு நாலஞ்சு வடை தான், ரொம்பலாம் இல்லை. அந்த வடையை போட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்றலாம்னு சொல்லி அதை வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு வந்து ஈவினிங்கில் இந்த மாதிரி வடை போட்டு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் நல்லா சுட சுட இந்த தேங்காய் சட்னியோடு இருந்து சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி தேங்காய் சட்னிலாம் அரைக்கலை அரைக்கலை ஏன்னா இருக்கிறதே நாலஞ்சு வடை, இதுக்கு எப்படி சட்னி அரைக்கிறது அப்படிங்கிறக்காக நான் வந்து சட்னி வந்து அரைக்கலை. அதோடு இல்லாமல் அரைக்கிற மூடும் இல்லை எனக்கு. ஏன்னா வேலை பார்த்ததுலேயே டயர்டாயிருச்சு உடம்பே. இன்றைக்கி ஃபுல்லாக பயங்கர வேலை, எல்லாத்தையும் இழுத்து போட்டு ஒரு வழியாக வீடை வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அப்போ தான் இப்போ தான் ஒரு பெரிய திருப்தியே வந்து எனக்கு இருக்குது. இந்த வடையோட ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டாச்சு, செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். இந்த வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் தான் அந்த, அதுவும் உளுந்து ஊறுறதுக்கான டைம் தான். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் எப்போவுமே வந்து உளுந்த வடை டக்கு டக்குன்னு செஞ்சிருவேன். இந்த மழைக்கும் அதுக்கும் நல்லா சுட சுட வடையை போட்டு சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. வடையும் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருந்தது. எல்லாருக்குமே கொடுத்துட்டு நான் வந்து கடைசியாக வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். டேஸ்ட் வந்து நல்லாவும் இருந்தது. நேற்றை விட இன்றைக்கி கொஞ்சம் சாப்பிட்றது எனக்கு வந்து மத்தியானத்தில் விட ஈவினிங் சாப்பிட்றது தான் எனக்குமே பிடிக்கும். ஆனால் இப்போல்லாம் என்ன ஆகுதுன்னா, ஈவினிங்கில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னாக்கா நைட்டு வந்து பசியே இருக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்மளுக்கு வயசாகுதுங்கிறது இப்போ தான் ஒரு சின்ன சின்ன அறிகுறியை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி எண்ணெய் பலகாரமோ எந்த ஒரு ஸ்நாக்ஸுமே இடையில சாப்பிட்டோம்னாக்கா பசியே இருக்க மாட்டேங்குது. இதோட நைட்டு டின்னரை சிம்பிளாக வந்து முடிச்சுட்டு பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு பால் இருந்தது அதையும் சுட வச்சுட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி வச்சுட்டேன். இதோட இந்த விலாகை வந்து நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் கூட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த.
இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை.